வணக்கம் உறவுகளே, இன்றைய தொழில் நிலவரம் பாருங்கள் உறவுகளே. நமக்கு இன்றைக்கு கிடச்ச மீன்கள் ரொம்ப விசேஷமான தொழில் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் நண்டுகள் கிடச்சிருக்கு. அப்புறமா ஒரு நண்டு, பெண் நண்டும் கிடச்சிருக்கு. அதை நாம் அப்புறமா பார்க்கலாம். இங்கே பாருங்கள் உறவுகளே, நமக்கு கிடச்ச மீன்களில் ஒன்று உடத்தேடு, அது உயிரோடு தான் இருக்குது. பாருங்கள் உறவுகளே, ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன்களுக்கு எப்போவுமே செவில்கள் ரொம்ப செவந்து சிகப்பாக இருக்கும். அப்புறமா ஒன்று மில்க் ஃபிஷ், அதாவது பூமீனுன்னு சொல்லுவோம்ல, அந்த மீன், அது கெட்டு போச்சு. பாருங்கள், மீனை பார்க்கும்போதே தெரியுது ஊதி போயிருக்கு, கெட்டு போச்சு. அப்புறமா ஒரு பத்தான் மீனும் கிடச்சிருக்கு, அதுவும் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. அதுவும் செவில்களை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அப்புறமா இந்த நம்ம அழுகி போன மீனோட செவில்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் உறவுகளை. பாருங்கள், அழுகி போன மீன்களோட செவில்கள் இப்படி தான் இருக்கும். அதோட நிறம் மாறி விளறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மீன்கள் அழுகி போச்சு. இதை நாம் இன்னும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நாம் மற்றுள்ள மீன்களுக்கு இரையாக தான் போடணும், வேறு வழி இல்லை, போட்டுடலாம். நாம் இதை நண்டையும் தட்டி பார்த்துலாம். ஒரு பெண் நண்டு வேறு இருக்குது, பெண் நண்டில் முட்டையும் இருக்குது, பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம் உறவுகளை. பாருங்க உறவுகளை, அருமையாக நண்டுகள். எத்தனை நண்டு? 2, 4, 6 நண்டுகள் கிடச்சிருக்கு நமக்கு. ஒரு நண்டு ஓடி போகுது, எப்படியாவது எஸ்கேப் ஆகிடலான்னு அவனையும் பிடிச்சி இங்கே பக்கத்தில் போட்டுடலாம். பிடிக்கவும் விட மாட்டேங்குது. உறவுகளே, ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. நாம் அதை பிடிச்சிடலாம். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பிடிக்கணும், அடிச்சிரும். அவன் ரொம்ப ஆக்டிவாக இருக்கான். எல்லாமே நல்லது தான். ஓகே, நம்மளோட உறவுகள் தான் பிடிச்சிருக்காங்க. சரி, ஓகே உறவுகளை, நாம் இப்போ பெண் நண்டை பார்த்துடலாம். அப்புறமா பாருங்க உறவுகளை, இதுதான் பெண் நண்டு. பெண் நண்டு ரொம்ப முட்டைகள் வச்சு அருமையாக இருக்குது. பெண் நண்டுகளோட இதழ்கள் எப்போவுமே இப்படி வீதியாக தான் இருக்கும். இந்த வீதியான பகுதியில் தான் முட்டைகள் வைக்கும். அதுக்கு பாருங்க உறவுகளே, ஏகப்பட்ட ஏகப்பட்ட முட்டைகள். இதெல்லாம் மணல் மாதிரி ரொம்ப நெருக்கமாக முட்டைகள் பயங்கரமாக இருக்குது பாருங்க உறவுகளே. இதான் நண்டுகளோட முட்டைகள். இது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு முட்டைகள் இருக்குது, ரொம்ப நெருக்கமாக இருக்குது. இதுதான் பெண் நண்டு. பாருங்க உறவுகளே, பெண் நண்டோட முதுகு பகுதியும் கொஞ்சம் கலர் வித்தியாசமாக தான் இருக்கும். வயிற்று பகுதியில் ஆண் நண்டுக்கு இந்த மாதிரி பாருங்க உறவுகளே இதழ், இந்த இதழ் கூர்மையாக இருக்கும், ஊசி மாதிரி இருக்கும். பெண் நண்டோட இதழ் வீதியாக இருக்கும். பாருங்க உறவுகளே, இதுதான் நம்மளோட இன்றைய தொழில் நிலவரம். ஓகே உறவுகளே, பாய்.
பெண் நண்டை.